வணக்கம் நேர்களே, இது ஷர்மிளா டாக்கீஸ். நான் உங்கள் டாக்டர் ஷர்மிளா. கரூர் கூட்ட நெரிசல்ல 41 பேர் இறந்த வழக்கு வந்து இன்னைக்கு வந்து சுப்ரீம் கோர்ட்ல விசாரணைக்கு வந்திருக்கு. சட்ட போராட்டம் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. முக்கிய அம்சங்கள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கரூர்ல நடந்த சம்பவம் மீதான ஒரு சிபிஐ விசாரணைக்கான ஒரு கோரிக்கையை நீதிமன்றத்துல முக்கியமா இன்னைக்கு வந்து ஹியரிங்க்கு எடுத்திருக்கிறாங்க. இதுல பல பேர் கோரிக்கைகள் ஃபைல் பண்ணியிருக்கிறாங்க. இந்த கோரிக்கைகளை வச்சவங்க வந்து இதற்கான சப்போர்ட்டிங் எவிடன்ஸ் வந்து வலுவா கொடுக்கல அப்படிங்கிறது ஒரு பக்கம் வந்து அரசாங்க தரப்புல இருந்து வந்து அவங்க தெளிவு பண்ணியிருக்கிறாங்க. இதுல இன்னும் சுப்ரீம் கோர்ட் என்ன முடிவு எடுக்க போகுது அப்படிங்கறத பொறுத்து இருந்ததை பார்க்கணும். இரண்டாவது வந்து தவெக தரப்புல பாத்தீங்கன்னா, எங்களுக்கு சிபிஐ வேண்டாம், ஆனா இந்த ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் விசாரிக்கிறத நீங்க ரத்து செய்யணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கோரிக்கையை வச்சிருக்கிறாங்க. இதிலும் என்ன முடிவு எடுக்க போகுது சுப்ரீம் கோர்ட் அப்படிங்கறத பொறுத்திருந்து பார்க்கணும். இதற்கிடையில் தமிழ்நாடு அரசு தங்கள் நிலைப்பாட்டை ஆதரித்து பிரமாண பத்திரத்தை தாக்கல் செய்யணும், அதுக்கு உங்களுக்கு நவம்பர் 14ஆம் தேதி வரை நாங்க டைம் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி டைம் கொடுத்திருக்கிறாங்க. சுப்ரீம் கோர்ட் தரப்புல இது வரைக்கும் இந்த ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமுடைய இந்த இன்வெஸ்டிகேஷனை வந்து நாங்க இடைக்கால தடை விதிக்கிறோம் அப்படின்னு எதுவுமே சொல்லல. அதே மாதிரி புஷி ஆனந்த் நிர்மல்குமாருடைய ஆன்டிசிபேட்டரி பெயில் சம்பந்தமாவும் சுப்ரீம் கோர்ட் எதுவுமே சொல்லல. ஆனா இந்த நவம்பர் 14 2025 அப்படிங்கிறது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு டேட். கிட்டத்தட்ட ஒரு 1 மந்த் டைம் இருக்கு. அப்போ இந்த ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமுக்கு அவங்க செய்யக்கூடிய இன்வெஸ்டிகேஷனுக்கு எந்த விதமான தடையும் விதிக்கலைன்னா இந்த ஒரு மாசத்துக்குள்ள அஸ்ரா கார்க் தலைமையிலான இந்த SIT இதை முழுமையாக தெளிவாக விசாரித்து இதுல இருக்கக்கூடிய உண்மைகளை வெளியில கொண்டு வரணும். இதுல எந்த தரப்புக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு, எந்த தரப்புக்கு அக்கௌண்டபிலிட்டி இருக்கு, விஜய் தரப்புல மட்டும்தான் வந்து பிரச்சனைகள் இருக்கா, இல்ல லேக் இருக்கா, லாக்யூனே இருக்கா, இல்ல காவல்துறையோட கண்காணிப்புலயும் ஏதாவது பின்னடைவு ஏற்பட்டிருக்கா, இது எல்லாத்தையும் தெளிவா விசாரிச்சு இந்த ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் ஒரு நடுநிலையான விசாரணையை நடத்தி இதுல இருக்கக்கூடிய உண்மைகளை கொண்டு வரணும் அப்படிங்கறதான் நம்மளுடைய எண்ணமும். இதெல்லாத்தையும் தாண்டி நக்கீரன் கோபால் அவர்கள் வந்து சொன்ன ஒரு விஷயம் வந்து இன்னைக்கு பயங்கரமா ஒரு பேசும் பொருளாக மாறி இருக்கு அப்படிங்கிறத பாக்கணும். அதாவது விஜயுடைய பரப்புரையில கிட்டத்தட்ட 63 ட்ரோன் கேமராக்கள் வந்து யூஸ் பண்ணப்பட்டது. அப்போ இது அவர் இப்போ கடைசியாக நடிக்கக்கூடிய, அதுதான் அவருடைய கடைசி படம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சோ ஜனநாயகன் படப்பிடிப்புக்கான ஃபுட்டேஜை எடுக்கிறதுக்காக, ஷூட் பண்றதுக்காகத்தான் இவ்வளவு ட்ரோன்ஸ் வந்து யூஸ் பண்ணாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை அவர் வச்சிருக்கிறாரு. இந்த குற்றச்சாட்டுல எந்த அளவுக்கு உண்மை இருக்கு, உண்மையிலேயே அப்படி ஷூட்டிங் செய்யறதுக்கான முயற்சிகள் நடந்ததா அப்படிங்கிறதையும் இந்த ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் முக்கியமா விசாரிக்கணும். அதை பத்தி தான் இந்த காணொலியில நாம பேச போறோம். நக்கீரன் கோபால் அவர்கள் சொல்லக்கூடிய இந்த தியரி எந்த அளவுக்கு வேலிடா இருக்கு அப்படிங்கறத நம்ம பல கோணங்கள்ல யோசிச்சு பார்க்கும் பொழுது நிறைய விஷயங்கள் இவர் சொல்றத வந்து முற்றிலும் நாம வந்து ஒதுக்கி தள்ள முடியாது. ஒரு பரபரப்புக்காக சொல்றான்னு ஒதுக்கி தள்ளிட முடியாது. இதுல நிறைய விஷயங்களை நம்ம யோசிக்க வேண்டியிருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் நீங்க பாத்தீங்கன்னா தொடர்ந்து விஜய் தரப்புல என்ன சொல்லப்படுதுன்னா, விஜய்க்கு வருது வந்து ஒரு ஆர்கானிக் கிரௌடு, இது தானா சேர்ந்த கூட்டம், நாங்கெல்லாம் வந்து மற்ற கட்சிகள் மாதிரி 150 இல்ல குவார்டரும் பிரியாணியும் கொடுத்து கூட்டத்தை கூட்டிட்டு வரல அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இன்று சமூக வலைதளங்களை பல காணொளிகள் இவங்க சொல்றதை அப்படியே ரிஃப்யூட் பண்ற மாதிரி வருது. அதாவது ஹேமமாலினியுடைய தலைமையில உண்மை கண்டறியும் குழுன்னு ஒருத்தவங்க வந்தாங்க இல்லையா, அங்க பேசக்கூடிய ஒரு பெண் ரொம்ப தெளிவா பதிவு பண்றாங்க. கூட்ட நெரிசல்ல சிக்கிக்கிட்டு நாங்க சோறு தண்ணி இல்லாம அவ்வளவு நேரம் நின்னுட்டோம், ஆனா அங்கேருந்து எங்களால வெளியில வர முடியல, வெளியில வர முயற்சி பண்றவங்களே அவங்க வெளியில வர விடல, எங்களை தடுத்து நிறுத்திட்டாங்க, இருங்க கொஞ்ச நேரத்திலேயே வந்து விஜய் வந்துருவாரு அப்படின்னு சொல்லி எங்களை கன்வின்ஸ் பண்ணி அங்கேயே நிப்பாட்டிட்டாங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்றாங்க. இதே விஷயத்த முக்தார் அவர்கள் பாதிக்கப்பட்டவங்களை சந்திச்சு பேசும்பொழுதும் ஒரு அம்மா சொல்றாங்க. மூன்றாவது மிக முக்கியமாக இன்னைக்கு வந்து ஒரு காணொலி பாத்தீங்கன்னா ஒரு வயதானவர் சொல்றாரு, இவங்க பொய் சொல்றாங்க, இவங்க டெம்போ அரேஞ்ச் பண்ணி இங்க இருந்து நிறைய பேரை கூட்டிட்டு போனாங்க, மற்ற கட்சிகள் மாதிரி இவங்களும் ஆளை கூட்டிட்டு போனாங்க, அப்ப கூட்டிட்டு போனவங்கள பத்திரமா பாத்துக்க வேண்டியது இவங்க பொறுப்பா இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வியை வந்து அவர் கேட்டிருக்கிறார். அப்போ இது ஆர்கானிக்கா சேர்ந்த கூட்டம் இல்ல, இவங்க கூட்டத்தை சேர்க்க முயற்சி பண்ணிருக்கிறாங்க. ஒரு பக்கம் விஜய் வீடியோ கால்ல என்ன சொன்னாரு, நான் தான் பெண்களும் குழந்தைங்களும் வர வேண்டாம்னு சொன்னேன்ல, நீங்க எல்லாம் ஏன் வந்தீங்க அப்படின்னு பாதிக்கப்பட்டவங்களை பத்தி கேள்வி எழுப்புறாரு. ஆனா இன்னொரு பக்கம் இந்த முதியவர் சொல்றாரு, இவங்க வந்து பெண்கள் குழந்தைகளை எல்லாத்தையும் கூட்டிட்டு போயிருக்கிறாங்க. அப்போ ஒரு பக்கம் நீங்க அறிக்கை விடுறீங்க, ஆனா இன்னொரு பக்கம் அந்த அறிக்கையில இருக்கக்கூடிய கிளாஸஸ் நீங்களே மீறுறீங்க அப்படிங்கறத நம்மளால பார்க்க முடியுது. இரண்டாவது முக்கியமான விஷயம், இப்படி சேர்ந்த கிரௌட அங்கேயே தொடர்ந்து விஜய் வர வரைக்கும் ரீடைன் பண்ணவும் முயற்சி பண்ணியிருக்கிறாங்க. அதைத்தான் இந்த பெண்கள் சொல்றாங்க, எங்களால அங்க நிக்க முடியல, எங்களுக்கு மூச்சு முட்டுது, தண்ணி தாகம் எடுக்குது, காலையில இருந்து சாப்பிடல, சோர்வா இருக்கும், கலைஞ்சு போயிடலாம்னு நினைக்கும் போது எங்களை போக விடல அப்படிங்கிற ஒரு விஷயத்த பதிவு பண்றாங்க. அப்போ இவங்களுடைய அடிப்படை அரசியல் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த கூட்டத்தை காட்டி கெத்து காட்டுறதுதான் இவங்களுடைய அரசியல் மூலதனமாக இவங்க வச்சிருக்கிறாங்க. ஆரம்பத்துல இருந்தே நீங்க விக்கிரவாண்டி மாநாட்டுல ஆரம்பிச்சு கரூர் வரைக்கும் பாத்தீங்கன்னா, பாத்தீங்களா எங்களுக்கு எவ்வளவு கூட்டம் வருது, பாத்தீங்களா தளபதிக்கு எவ்வளவு ஃபேன்ஸ் இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த தொடர்ந்து இவங்க வந்து கட்டமைக்க முயற்சி பண்றாங்க. இன்னொரு பக்கம் இந்த கூட்டத்தை நெறிப்படுத்த அவங்க எந்த முயற்சியும் எடுக்கல விஜய் உட்பட அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். ஏன் இந்த முயற்சி எடுக்கல, ஏன் இவங்களை அரசியல் மயப்படுத்த முயற்சி பண்ணல, ஏன் இவங்களுக்கு நெறிமுறைகள் கத்துக் கொடுக்கல, ஏன் இவங்களை ஒரு ஆர்கனைஸ்டு பொலிட்டிக்கல் கிரௌடா இவங்க மாத்தல அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவங்களுக்கு அந்த கண்மூடித்தனமான வெறித்தனமான அந்த ஒரு ஆதரவு, அந்த ஆரவாரம் இருக்கு இல்லையா, இது இவங்களுக்கு தேவைப்படுது. ஏன்னா இததான் டிப்பிக்கலா நம்ம சினிமால இருக்கக்கூடிய மாஸ் ஹீரோஸ்க்கு பார்க்கக்கூடிய ஒரு ரியாக்ஷனாக இருக்கும். சினிமால வந்து ஒரு பெரிய ஹீரோ அவர் அரசியல்ல வராரு, ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வராரு அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய பொதுமக்களுடைய ரியாக்ஷன் எல்லாம் எப்படி இருக்கும் நீங்க பாருங்களேன். அதே மாதிரியான ஒரு ரியாக்ஷனை ஆர்கானிக்கா இங்க கிரியேட் பண்ணணும் இவங்க ரசிகர்கள் மூலமா அப்படின்னு முயற்சி பண்ணாங்க. Probably that is one reason இவங்க தெரிஞ்ச இந்த கிரௌட நாம வந்து அமைதிப்படுத்திட்டோம், இந்த கிரௌட நாம ஆர்கனைஸ் பண்ணிட்டோம்னா இது ஒரு பெரிய ஒரு ஆரவாரத்தை, ஒரு பெரிய கொண்டாட்டத்தை வந்து நம்மளால விஷுவலா காமிக்க முடியாது.
ஏன்னா அப்படி காமிச்சாதான் விஜய வந்து ஒரு கல்ட் ஹீரோ, ஒரு டெமி காட் அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்டஸ்ல கொண்டு போய் உட்கார வைக்க முடியும். சோ தெரிஞ்சேதான் இந்த கூட்டத்தை இவங்க வந்து கண்ட்ரோல் பண்ண மாட்டேங்கிறாங்க. இந்த கூட்டத்தை தயவு செஞ்சு ஒழுங்கா நடந்துக்கங்க அப்படிங்கிறத சும்மா மேடையில என்னவோ சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக சொல்றாங்களே தவிர உண்மையிலேயே நெறிப்படுத்தணும், இந்த கூட்டத்தை வந்து கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னு நினைச்சிருந்தா இந்த 2 வருஷம் கட்சி ஆரம்பிச்ச 2 வருஷத்துல அவங்க பண்ணிருக்கலாம். பட் அவங்க பண்ணல. அடுத்தது நீங்க பாருங்க, ஒரு பரப்புரை, அந்த பரப்புரைக்கு நாங்களே 10,000 பேர் தான் எக்ஸ்பெக்ட் பண்றோம் அப்படின்னு நீங்க சொல்றீங்க. அப்படி 10,000 பேர் வரக்கூடிய ஒரு பரப்புரையில எதிர்பாராத விதமாக 30,000 பேர் அப்படின்னு அரசு சொல்லுது. ஆனா தவெக தரப்புல என்ன சொல்றாங்கன்னா 30,000 பேர் எல்லாம் இருக்க மாட்டாங்கங்க, கிட்டத்தட்ட 1,00,000 பேர் அங்க இருந்திருப்பாங்க அப்படின்னு சொல்றீங்க. வெறும் 10,000 பேரை கூப்பிட்டு தெருமுனையில் நடத்தக்கூடிய ஒரு பரப்புரைக்கு எதற்கு 63 ட்ரோன்கள் அப்படிங்கிற ஒரு கேள்வியை நாம கேட்க வேண்டியிருக்கு. ஏன்னா ஒரு ட்ரோன் யூஸ் பண்ணோம் அப்படின்னாலே அதுக்கு நிறைய நீங்க பர்மிஷன் வாங்கணுங்க. ஒரு சாதாரண கல்யாண மண்டபத்துக்குள்ள நீங்க ஒரு ட்ரோன் யூஸ் பண்றீங்கன்னாலும் அதற்கு ரிட்டர்ன் பர்மிஷன் நீங்க வாங்கணும். அதே மாதிரி இந்த மாதிரி பப்ளிக் ஈவெண்ட்ஸ்ல நீங்க ட்ரோன்ஸ் யூஸ் பண்றீங்கன்னா அதுக்கு ரிட்டர்ன் பர்மிஷன் நீங்க வாங்கணும். ஒவ்வொரு ட்ரோனுக்கும் யுனிக் ஐடென்டிபிகேஷன் நம்பர்னு ஒண்ணு இருக்கும். அந்த ட்ரோனுடைய ஐடென்டிபிகேஷன் நம்பரை நீங்க வந்து ப்ரொவைட் பண்ணி பர்மிஷன் வாங்கணும். அதே மாதிரி எந்த ஜோன்ல வந்து நீங்க இந்த ட்ரோன்ஸை யூஸ் பண்ண போறீங்க, அது கிரீன் ஜோனா இல்ல எல்லோ ஜோனா இல்ல ரெட் ஜோன், நோ பிளை ஜோனா, இதெல்லாம் வந்து நீங்க வந்து தெளிவாக மென்ஷன் பண்ணணும். என்ன பர்பஸ்க்காக நீங்க இதை யூஸ் பண்றீங்க அப்படிங்கறத மென்ஷன் பண்ணணும். இந்த ட்ரோன்ஸ் ஆப்ரேட் பண்றவங்களுக்கு ஆக்சுவலா ரிமோட் பைலட் லைசன்சிங் இருக்கணும். அவங்களுக்கு இதை ஆப்ரேட் பண்ண தெரியணும். ஏன்னா பெரிய பெரிய மெட்டல் ட்ரோன்ஸ் எல்லாம் ரொம்ப டேஞ்சரஸ். இதை வந்து நம்மளுடைய சேனல்ல பேசின அட்வொகேட் திரு பாலு அவர்கள் ரொம்ப தெளிவாக இந்த ட்ரோன்ஸை யூஸ் பண்ணோம்னா அதுக்கு எவ்வளவு பர்மிஷன் தேவைப்படுது அப்படிங்கறத பத்தி அவர் டீட்டெயிலா பேசியிருக்கிறாரு. தயவு செஞ்சு அந்த காணொலியை போய் பாருங்க. அப்போ 63 ட்ரோன்ஸ் யூஸ் பண்ண வேண்டிய தேவை எங்க இருந்து வந்தது? சரி, 63 ட்ரோன்ல ஒரு சில ட்ரோன்ஸ் வந்து மீடியா ஹவுசஸோடது, மெயின் ஸ்ட்ரீம் மீடியா ஊடகங்களோடது அப்படின்னு வச்சுக்கிட்டா கூட மீதி ட்ரோன்ஸ் எல்லாம் யாரு கொண்டு வந்தா, யாருக்கிட்ட போய் பர்மிஷன் வாங்கினா? ஒரு சாதாரண பரப்புரையை ஷூட் பண்றதுக்கு இவ்வளவு ட்ரோன்ஸ் எதுக்கு? நீங்க ஒரு மதுரை மாநாடை ஷூட் பண்றீங்க, இல்ல விக்கிரவாண்டியில நடந்த மாநாடை ஷூட் பண்றீங்கன்னா I can understand. ஏன்னா அங்க வந்து லட்சக்கணக்கில் மக்கள் திரண்டாங்க. அதை நீங்க ஏரியல் ஷாட்ஸாக எடுத்து நாளைக்கு வந்து நீங்க பிரம்மாண்ட காட்டலாம். ஆனா ஒரு சாதாரண பரப்புரை, சனிக்கிழமை சனிக்கிழமை நடக்கக்கூடிய ஒரு பரப்புரைக்கு, அதுவும் வெறும் 10,000 பேர் வருவாங்க அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ண ஒரு கிரௌடுக்கு நீங்க எதுக்கு 63 ட்ரோன் யூஸ் பண்றீங்க? இதுல இன்னொரு விஷயமும் யோசிச்சு பாருங்க. இவர் காலம் கடந்து வந்தார் அப்படிங்கிற ஒரு விஷயத்த பதிவு பண்றாங்க. அதாவது காலையில 8:45 நாமக்கல்ல பேசுவாருன்னு புஷி அனௌன்ஸ் பண்றாரு. ஆனா 8:45 தான் வீட்டுல இருந்தே விஜய் கிளம்புறாரு. அவர் நாமக்கல்ல பேசும்பொழுது மணி 3. அதே மாதிரி கரூர்ல 3ல இருந்து 10 வரைக்கும் அப்படின்னு இவ்வளவு நேரம். வழக்கமா ஒரு பரப்புரைக்கு வந்து ஒரு 2 ஹவர்ஸ் விண்டோல நீங்க பர்மிஷன் வாங்கிருக்கீங்க, இல்ல 3 ஹவர்ஸ் விண்டோல பர்மிஷன் வாங்கிருக்கீங்கன்னா பரவாயில்ல. 3 to 10 கிட்டத்தட்ட 7 ஹவர்ஸ் விண்டோல நீங்க எதுக்கு பர்மிஷன் வாங்கிருக்கீங்க? விஜய் 12 மணிக்கு பேசுவாரு கரூர்ல அப்படின்னு நீங்க ஏன் அனௌன்ஸ் பண்றீங்க? அப்போ உங்களுடைய நோக்கம் என்ன? 12 மணின்னு நாம சொன்னோம்னா காலையில 10 மணில இருந்தே கூட்டம் வந்து சேரும்.
நேரம் ஆக ஆக கூட்டத்துடைய எண்ணிக்கை அதிகரிக்கும். அதுவும் கரூர்ல அங்க பேசின இடம் நீங்க பாத்தீங்கன்னா ஒரு பெரிய ரோடு, நடுவுல டிவைடர் இருக்கு, ரெண்டு பக்கமும் ஸ்பேஸ் இருக்கு. அந்த ரோட்ல மக்கள் அப்படியே பேக்டா, ஜாம் பேக்டா நிக்கிறாங்க. அங்கதான் விஜய் தன்னுடைய வண்டியை கொண்டு வந்து நிப்பாட்டி பேச போறாரு அப்படின்னு சொல்றாங்க. இதுல இன்னொரு விஷயம் நோட் பண்ணி பாருங்க. தோழர் மருதையன் அவர்கள் வந்து ட்ரைப்ஸ் சேனல்ல பேசின ஒரு காணொலியில ரொம்ப அழகா பதிவு பண்ணியிருக்கிறார். ஒரு ஆர்டினரி பஸ்ஸோடைய அகலம் பாத்தீங்கன்னா வெறும் 5.75 அடி இருக்கும். ஆனா விஜயோடைய பஸ் அகலம் வந்து 12 அடி இருக்கு. அவ்வளவு அகலமான ஒரு பஸ்ஸை வந்து அவர் பயன்படுத்துறாரு. எதற்கு இவ்வளவு ஸ்பேஸ்? நீங்க சனிக்கிழமை சனிக்கிழமை வரீங்க, ஒவ்வொரு பாயிண்ட்லயும் போய் பேச போறீங்க. நீங்க பேசுறது என்னவோ 3ல இருந்து 5 நிமிஷம் தான். அப்ப இவ்வளவு ஸ்பேஷியஸான ஒரு பஸ் உங்களுக்கு எதுக்கு தேவைப்படுது? அந்த ஸ்பேஸ் எதுக்கு தேவைப்படுது? அப்ப அந்த பஸ்ஸுக்குள்ள என்ன இருந்தது? இதுல உள்ள வேற பவர்ஃபுல் கேமராஸ் இருந்தது. பஸ்ஸ சுத்தி நாலா பக்கமும் கேமராஸ் பிக்ஸ் பண்ணியிருந்தாங்க. இதெல்லாம் ரொம்ப ஹைடெக் கேமராஸ், ஹைடெக் எக்யூப்மெண்ட் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப பஸ்ல அவ்வளவு ஸ்பேஸ் எதுக்கு தேவைப்படுது? இந்த கேமராஸ் எல்லாம் கனெக்ட் பண்ணி மானிட்டர்ஸ்ல வாட்ச் பண்றதுக்கு தேவைப்படுதா? இல்ல அங்கேயே நீங்க இந்த கிரௌட் எல்லாம் ஷூட் பண்ணி ஆன்லைன் எடிட்டிங் ஏதாவது பண்றீங்களா? இல்ல இந்த ரியல் டைம் லைவ் ஃபுட்டேஜ் எடுத்து நீங்க இந்த ஆரவாரம், இந்த வெறித்தனம் இதெல்லாம் அப்படியே ஷூட் பண்ணி நீங்க இந்த ஃபுட்டேஜ வேற எங்கேயாவது இமீடியட்டா ஹை ஸ்பீட்ல டிரான்ஸ்பர் பண்றீங்களா? இவ்வளவு கேள்விகளும் நம்ம கேட்க வேண்டிய. பஸ்ஸுக்குள்ள வேற யார் இருந்தாங்க? விஜய் இருந்தாரு, அப்கோர்ஸ் அவருடைய அடுத்த கட்ட தலைவர்கள் 1-2 பேர் இருந்தாங்க. இதை தவிர வேற யார் இருந்தாங்க அப்படிங்கறது நமக்கு தெரியாது. இந்த கேமராஸ் எல்லாம் ஆபரேட் பண்ணக்கூடிய கேமரா க்ரூ இருந்ததா? இந்த நிகழ்ச்சியை டைரக்ட் பண்ணக்கூடிய டைரக்டர் உள்ள இருந்தாரா? இல்ல ஒருவேளை ஜனநாயகன் படத்துடைய க்ரூ உள்ள இருந்ததா? ஏன்னா நக்கீரன் கோபால் அவர்கள் இந்த விஷயத்தை தானே சொல்றாரு. படத்துக்காக இந்த ஃபுட்டேஜை யூஸ் பண்றதுக்கு தான் இவ்வளவு ட்ரோன்ஸ் இவ்வளவு கேமராஸ் வச்சு இவங்க ஷூட் பண்ணாங்க அப்படின்னு சொல்றாரு. அப்ப உள்ள H. Vinoth இருந்தாரா? படத்துடைய கேமராமேன் இருந்தாரா? இதுல இன்னொன்னு விஜயோடைய ஆட்டிடியூட நீங்க யோசிச்சு பாருங்களேன். இந்த பஸ்ல உட்கார்ந்து இப்படி கைய வச்சுக்கிட்டு சிரிச்சுக்கிட்டே போஸ்ட் கொடுக்கறது, லைட்டை ஆஃப் பண்ணி ஆன் பண்றது, இதெல்லாம் ரொம்ப சினிமாத்தனமா உங்களுக்கு தோணல? இது போன்ற ஷார்ட்ஸ் எல்லாம் சினிமாக்கள்ல தான் நம்ம அதிகம் பார்ப்போம். ரியல் லைஃப் பாலிடிக்ஸ்ல எந்த ஒரு சென்சிபிள் பாலிட்டிஷியனும் இதை பண்ண மாட்டார். அந்த ஷார்ட் சமூக வலைதளங்கள்ல வைரல் ஆகுது. அப்கோர்ஸ் ஒரு பக்கம் கிரிட்டிசிசம் வருது அப்படின்னாலும் ரொம்ப ஒரு ஹீரோ மாதிரி, ஒரு தேவ தூதர் மாதிரி விஜய வந்து பிக்சர் பண்ணக்கூடிய ஒரு ஷாட். இதெல்லாம் ஜனநாயகன் திரைப்படத்துல பயன்படுத்துறதுக்காக இந்த ஆர்கானிக் கிரௌடோட சேர்ந்து, இந்த கிரௌடோடைய ஆரவாரத்தோட சேர்ந்து வேணும்ட்டு விஜய ப்ரொமோட் பண்ணும் அப்படிங்கிறதுக்காக, படத்துல யூஸ் பண்ணோம் அப்படிங்கிறதுக்காகவும் எடுத்த ஃபுட்டேஜா அப்படிங்கிற சந்தேகம் நமக்கு வரத்தானே செய்யுது. அதே மாதிரி பாருங்க, கரூருக்குள்ள நுழையறதுக்கு முன்னால விஜய் ஷட்டரை மூடிட்டாரு. எதுக்கு சார் ஷட்டரை மூடுறீங்க? அதே மாதிரி அந்த பாயிண்ட் வரைக்கும் போக முடியாது, ஒரு 50 அடி முன்னால இங்கேயே நிப்பாட்டி உங்க பேச்ச முடிச்சுட்டு கிளம்புங்க, ஏன்னா கூட்டத்தை கண்ட்ரோல் பண்ண முடியலன்னு போலீஸ் சொன்னதுக்கு அப்புறமும் விஜய் தரப்புல இருந்து என்ன சொல்லிருக்கிறாங்க? இல்ல இல்ல, நாங்க எங்க ஸ்பாட் டெசிக்னேட் பண்ணோமோ அங்கதான் நாங்க போய் நிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஏன் சொல்றாங்க? அதற்கும் பதில் அவங்களே சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா அங்க போய் நின்னாதான் எங்களுக்கு கரெக்டான கவரேஜ் கிடைக்கும். எதுக்கு சார் கவரேஜ்? அதென்ன பக்காவா அந்த ஸ்பாட்ல போய் நின்னாதான் கவரேஜ் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த பதிவு பண்ணியிருக்கிறீங்க. ஏன்னா அதுக்கு தகுந்த மாதிரி கேமராவை பொசிஷன் பண்ணி வச்சிருப்பாங்க, லைட்டிங் பண்ணி வச்சிருப்பாங்க. இன்னொரு விஷயத்த கவனிச்சு பாத்தீங்களா? 12 மணிக்கு வந்து விஜய் பேச போறாரு அப்படின்னு அனௌன்ஸ் பண்றாங்க. 12 மணிக்கு வரவர் ஒரு 3 இல்ல 4 மணிக்கு வந்திருந்தா கூட நல்லா வெளிச்சமா தான் இருந்திருக்கும். அங்க பிளட் லைட்ஸே தேவைப்பட்டிருக்காது. ஆனா அவ்வளவு பிளட் லைட்ஸ் எதுக்கு சார் போட்டு வச்சிருக்கீங்க? அப்ப உங்களுக்கு தெரியும், இரவு நேரத்துலதான் அவர் வரப்போறாரு, வெயில்லாம் அமங்கி வெளிச்சம் போனதுக்கு அப்புறம் தான் அவர் வரப்போறாரு. அப்படி வந்து அவர் அந்த பொசிஷன்ல நிக்கும் பொழுது அவருக்கு பிளட் லைட்ஸ் தேவைப்படும், இதை ஷூட் பண்றதுக்கு இவ்வளவு லைட்டிங் தேவைப்படும் அப்படின்னு முதல்லயே தெரிஞ்சு இந்த பொசிஷன் எல்லாம் மார்க் பண்ணி தான் நீங்க அதற்கு தேவையான லைட்டிங்க நீங்க பண்ணிருக்கீங்க. இதெல்லாம் வழக்கமா ஷூட்டிங்ல பண்ணி தானே நாம பாத்திருக்கோம். ஒரு பொலிட்டிக்கல் ரேலில, அதுவும் ஒரு பரப்புரையில ஒரு 5 நிமிஷம் வந்து பேசிட்டு போறவருக்கு எதுக்கு இவ்வளவு பிளட் லைட்ஸ், எதுக்கு இவ்வளவு ட்ரோன் கேமராஸ், எதுக்கு இவ்வளவு லைட்டிங்? அதே மாதிரி கரெக்டா கரூர்ல அங்க ஸ்பாட்டுக்கு வரதுக்கு முன்னால இவ விண்டோவை க்ளோஸ் பண்ணிடுறாரு. அந்த ஸ்பாட்ல வந்து வண்டி நின்னதுக்கு அப்புறம் தான் விஜய் பஸ்ஸுக்கு மேல ஏறி வராரு. இதெல்லாம் ரொம்ப பிளான்டான ஒரு கிராண்ட் என்ட்ரி மாதிரி உங்களுக்கு தோணலையா? சினிமால ஹீரோக்களுக்கு தானே இப்படிப்பட்ட இன்ட்ரடக்ஷன் ஷாட்ஸ் எல்லாம் வைப்பாங்க. அப்படித்தானே இவங்க பிளான் பண்ணி ஒவ்வொரு விஷயத்தையும் பண்ணிருக்காங்க அப்படின்னு நாம பார்க்க வேண்டியிருக்கு. விஜய் ஜனநாயகன்ல எந்த லுக்ல இருக்கிறாரோ அதே லுக்ல தான் இருந்தாரு, அதையும் நாம கவனிக்கணும். அதே மாதிரி விஜயோட ஸ்பீச்சஸ் சாதாரணமாக மற்ற அரசியல் தலைவர்கள் பேசுற மாதிரி விஜய் பேச மாட்டேங்கிறாரு. நீங்க நோட்டீஸ் பண்ணீங்களா? அதிகபட்சம் 5ல இருந்து 10 நிமிஷத்துக்குள்ள அவர் உரையை முடிச்சிடுறாரு. அந்த உரையில அரசியலை விட பஞ்ச் டயலாகும் பர்ஃபார்மன்ஸும் தான் ஜாஸ்தி இருக்கு. இது டிப்பிக்கல் சினிமா பாணி. அப்போ சினிமா பாணியில இவருக்கு வசனம் மாதிரி இதை எழுதி கொடுத்திருக்காங்க அப்படின்னு தானே நமக்கு தோணுது. சினிமா பாணியில எப்படி மாஸ் ஹீரோஸ் வில்லனை நோக்கி பஞ்ச் டயலாக் பேசி சேலஞ்ச் எல்லாம் விடுவாங்களோ அது போன்ற உரைகளை தானே விஜய் தொடர்ந்து கையில எடுக்கிறாரு. அப்ப இதெல்லாம் ஜனநாயகன் படத்துக்கான ஒரு ஸ்கிரிப்ட்னு நாம ஏன் நினைக்க கூடாது? இன்னொரு விஷயம் நீங்க நோட் பண்ணுங்களேன், விஜய் பேசும்போது அந்த பஸ் மேல அவரும் அவருக்கு காவலுக்கு இருக்கக்கூடிய அந்த செக்யூரிட்டி ஆபீசர்ஸ் மட்டும்தான் இருப்பாங்க. நாமளே இந்த கேள்வியை நிறைய கேட்டிருக்கோம். அங்க லோக்கல்ல இருக்கக்கூடிய மாவட்ட நிர்வாகிகளை ஏன் அவர் மேடை ஏத்த மாட்டேங்கிறாரு, ஏன் அவங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்க மாட்டேங்கிறாரு, ஏன் அவங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க மாட்டேங்கிறாரு அப்படிங்கிற கேள்வியை நாம கேட்டிருக்கோம்ல. அப்ப இந்த கான்டெக்ட்ல அதை கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். இவங்களெல்லாம் மேடையில ஏத்தினா விஜய்க்கு இருக்கக்கூடிய இம்பார்ட்டன்ஸ் போயிடும். ஒரு படத்துல எப்பவுமே ஹீரோ தான் சென்டர் ஆஃப் அட்ராக்ஷனாக இருப்பாரு. கூட இருக்கக்கூடிய சப்போர்ட்டிங் ஆர்டிஸ்ட் எல்லாம் ஸ்கிரிப்ட் கொடுத்திருப்பாங்க. அவங்களுக்கு எல்லாம் எப்ப பேசணும், என்ன பேசணும், எப்படி பேசணும், எப்படி நடிக்கணும் அப்படிங்கிறது தெரியும். ஆனா விஜயை தவிர இப்படி கட்சியில இருக்கக்கூடிய மற்ற நிர்வாகிகளை மேடையில ஏத்தி அவங்க பேசக்கூடாதது ஏதாவது பேசி தேவையில்லாத ரியாக்ஷன் ஏதாவது வந்துருச்சு, இவங்க கேப்சர் பண்ணணும்னு நினைக்கக்கூடிய அந்த ஒரு ஆரவாரம் இல்லாம வேற ஏதாவது எதிர்வினை வந்துருச்சுன்னா என்ன பண்றது அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக தான் இவங்க அவங்களெல்லாம் மேடையில ஏத்த மாட்டேங்கிறாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஃபுட்டேஜை எங்க வேணா எப்படி வேணா யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற பிளான்ல தான் இவங்க செயல்பட்டு இருக்காங்களோ அப்படின்னு நமக்கு தோணும். ஒரு மாசம் டைம் இருக்கு ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமுக்கு. இந்த ஆங்கிள் தயவு செஞ்சு அவங்க விசாரிக்கணும். உண்மையிலேயே ஜனநாயகன் திரைப்படத்துக்காக ஷூட்டிங் பர்பஸுக்காக இந்த ஃபுட்டேஜ் அவங்க யூஸ் பண்றதுக்காக ஷூட் பண்ணிருக்கிறாங்களா அப்படிங்கிற உண்மையை ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் வெளியில கொண்டு வரணும். அதற்காகத்தான் இவ்ளோ ட்ரோனு, இவ்ளோ கேமரா, இவ்ளோ லைட்டிங் எல்லாம் செட் பண்ணி வச்சிருந்தாங்களா? அதற்காகத்தான் டெசிக்னேட்டட் ஸ்பாட்ல நின்னு தான் நாங்க பேசுவோம், அப்பதான் கவரேஜ் கிடைக்கும் அப்படின்னு சொன்னாங்களா? அதற்காகத்தான் இந்த கூட்டம் கலையக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வலுக்கட்டாயமா அவங்கள பிடிச்சு நிறுத்தி வச்சிருந்தாங்களா? இந்த கூட்டத்தோட ஆரவாரத்தை, வெறித்தனமான பக்தியை வந்து கேமரால கேப்சர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் இவ்வளவு நாள் இந்த கூட்டத்தை நெறிப்படுத்தாம வச்சிருந்தாங்களா? இவ்வளவு கேள்விகளுக்கு நமக்கு பதில் தெரியும். ஜனநாயகன் டீமை கூப்பிட்டு விசாரிங்க, ஜனநாயகனோட ஸ்கிரிப்ட் என்ன அப்படிங்கறத கேளுங்க. ஏன்னா இந்த படத்தோட தலைப்புல இருந்தே தெரியுது இது விஜய்க்கான ஒரு பொலிட்டிக்கல் ப்ராபகேண்டா பிலிம் அப்படின்னு நல்லாவே தெரியுது. அப்ப விஜயோடைய பொலிட்டிக்கல் ப்ராபகேண்டாவுக்காக அப்பாவி மக்களை அவங்களுக்கு தெரியாம இவங்க யூஸ் பண்ணிருக்கிறாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியை நாம கேட்க வேண்டியது. ஏன்னா இவங்க எவ்வளவு பெரிய மரண வியாபாரிகள்னு நமக்கு நல்லாவே தெரியும். இன்னைக்கு கூட பாருங்களேன், சுப்ரீம் கோர்ட்ல இறந்து போன பிருத்விக் அப்படிங்கிற குழந்தை, அந்த குழந்தைக்கு 9 வயசு ஆகுது. அந்த குழந்தையோட தந்தை சுப்ரீம் கோர்ட்ல போய் அவர் வழக்கு பதிவு பண்றாரு. என்னன்னு, தமிழ்நாடு அரசுடைய SIT investigate பண்றதுல எங்களுக்கு திருப்தி இல்ல, ஆனாலும் சிபிஐ வழக்கு விசாரிக்கணும். ஆனா அந்த குழந்தையுடைய தாய் ஷர்மிளா அவங்க இன்னைக்கு பேட்டி கொடுத்திருக்காங்க ஒரு சேனல்ல. அவங்க சொல்றாங்க, இந்த குழந்தைக்கு 6 மாசம் இருக்கும் பொழுதே இந்த ஆளு விட்டுட்டு போயிட்டாரு என்ன, அதுக்கப்புறம் இந்த குழந்தை இருக்கா இல்லையான்னு கூட அந்த ஆளு திரும்பி பார்க்கல. இந்த 8 வருஷமா நான் தனியாளா அந்த குழந்தைய வளர்த்துக்கிட்டு வரேன், கடவுளால் கைவிடப்பட்டவள் அப்படின்னு அரசாங்கத்துக்கிட்ட கோரிக்கை வச்சு அரசாங்கம் கொடுக்கக்கூடிய சலுகைகள் மூலமாக என் குழந்தைய நான் வளர்த்துக்கிட்டு வரேன். இன்னைக்கு தவெக கொடுக்கக்கூடிய இந்த பணத்துக்கு ஆசைப்பட்டு இவர் போய் சுப்ரீம் கோர்ட்ல வழக்கு போடுறாரு அப்படின்னு சொல்றாங்க அந்த அம்மா. யோசிச்சு பாருங்க, ஒரு தனியார் பஸ் கம்பெனில டிரைவரா இருக்கிறாரா அந்த ஆளு. சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போய் ஒரு மனு ஃபைல் பண்ற அளவுக்கு அவருக்கு முதல்ல வந்து புரிதல் இருக்குமா? அவருக்காக அப்பியர் ஆகிற லாயர் பாத்தீங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கு 10 லட்சம் ரூபாய் ஃபீஸ் வாங்கக்கூடிய அவ்வளவு எக்ஸ்பென்சிவான ஒரு வக்கீல். அப்ப இவர் பின்னால நின்னு யாரு இயக்குறாங்க? இந்த ஃபீஸ் எல்லாம் யாரு பே பண்றாங்க? யாருடைய டைரக்ஷன்ஸ் பேர்ல இவங்க செயல்படுறாங்க? இந்த கேள்விகள் எல்லாம் நம்ம கேட்க வேண்டியிருக்குல்ல. அப்ப எதற்காக ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் இன்வெஸ்டிகேட் பண்ணணும்னா விஜய் தரப்பு இவ்வளவு பயப்படுது? அதுவும் கேரவனுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த கேமரா ஃபுட்டேஜ கேட்டா அதை குடுக்கறதுக்கு இவங்க ஏன் தயங்குறாங்க? அப்படி அந்த பஸ்ஸுக்குள்ள என்னதான் இருந்தது? அந்த பஸ்ஸுக்குள்ள யாரெல்லாம் இருந்தாங்க? அந்த பஸ்ஸுக்குள்ள என்ன நடந்தது? இந்த உண்மையெல்லாம் வெளியில வந்தாதான் இவங்க என்ன நோக்கத்தோட கரூருக்கு போய் இந்த கூட்டத்தை கூட்டினாங்க அப்படிங்கிற உண்மை வெளியில வரும். இதெல்லாம் மறைக்கிறதுக்கு தான் இல்லாத பொல்லாத கான்ஸ்பிரசி தியரிஸ் எல்லாம் சொல்லி மக்களுடைய கவனத்தை திசை திருப்ப முயற்சி பண்ணுது இந்த கூட்டம். இந்த ஒரு மாசத்துல தமிழ்நாடு அரசு இந்த ஆங்கிள கொஞ்சம் தீவிரமா விசாரிச்சு உண்மையை தயவு செஞ்சு வெளியில கொண்டு வாங்க. அப்பதான் விஜய் பாவங்க, அவர் என்ன பண்ணுவாரு? கூட்டம் கூடிருச்சுன்னா அதுல 41 பேர் நெரிசல்ல சிக்கி இறந்து போயிட்டாங்கன்னா அதற்கு அவர் பாவம் என்ன பண்ணுவாரு அப்படின்னு பேசக்கூடிய தற்குறிகளுக்கு நல்ல பதிலடியா. உண்மையிலேயே ஜனநாயகன் படத்துக்கான ஃபுட்டேஜுக்காக இந்த கூட்டம் இதை செஞ்சிருந்ததுன்னா இது வெறும் நெக்லிஜென்ஸ்னால நடந்த ஒரு தவறு அப்படின்னு பார்க்க முடியாது. This is equal to culpable homicide, தெரிந்தே நடந்த கொலை அப்படின்னு தான் இதை பார்க்கணும். வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குது.